பச்சை நிறம் அவள் திருமே,
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் அவள் செவ்விதழே.
மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திரு உள்ளம். மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திரு உள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை அதில் கண்டேன். நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில்,
மாநிலம் நாரன் விளையாட்டு நாயகன் பேரினில் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் அருள் கோட்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம்
திருமாலவன் கருணை அதில் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே. நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால், பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தம் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் எனும் நாமம் என்று விஷ்ணு ராட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்ய வண்ணமாக அழகு மலையாகி வேள்விமலை சாரலைக்கு வந்து விட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்திர இளம்பரை போல மயிற்றினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனர் மகேந்திர புத்திர விக்கின விநாயக பாதனமஸ்தே. திகட சக்கர சமூக மைந்தனாய் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வெண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிவேனும் பாகும் மறுப்புயுவை நாளும் கலந்துரைக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமலாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்றார் திருவுடல் பட்டியார். ஆகவே விநாயகனை பணிய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி பத்தான் முடிஞ்சிருக்கு இல்லையா? இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நல்ல விழாவாக கொண்டாடப்படுகிறது நாடெங்கிலும். அதுல ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னே விநாயகர் வழிபாடு தமிழகத்துல இல்லை என்று ஒரு வரலாறு சொல்லுது. அது கூட முக்கியம் இல்லை. ஆனாலும் வீதியில இப்ப நடக்க முடியல. பிள்ளையார் வீதியில இறங்கிட்டாரு. நம்ம ஊரா இப்ப போக முடியல. அப்படியே இடையில போற போதே இடையில இடம் பறிச்சு பேருந்தெல்லாம் அங்கெல்லாம் போகாது, இந்த பக்கம் தான் மாத்தி போங்க. ஏன்னா பிள்ளையார் நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு, அதனால போக முடியாது. இப்ப பிள்ளையார் வர்றது நல்லதா கெட்டதான்னா ரெண்டு வகையில சிக்கலா இருக்கு. ஒரு வகையில எளிய கடவுள் பிள்ளையார், நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக மாவிளை பிள்ளையார், மஞ்சள் நிலை பிள்ளையார், சாணத்தை உருண்டையா பிடிச்சி ரெண்டு அருகம்புள்ள வச்சா அதுவும் பிள்ளையாராக வணங்குகிறோம். எளிமையான கடவுள். அதே கடவுளை மனுஷன் கொண்டாடுறோம்னு சொல்லி தூக்கிக்கிட்டு வீதி வீதியா வந்து பெரிய போராட்டமா இருக்கு. மக்கள் ஒழுங்கா போக முடியல. அதை விட தேங்காய் உடைச்சு பத்தி பத்த வச்சு கற்பூரம் காட்டி சுக்லாம்பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஷம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே அப்படின்னு எல்லா மந்திரம் சொல்லி சாமியை கும்பிட்டு சுமந்து கொண்டு வந்து தண்ணிக்குள்ள போட்டு தோல்ல ஏறி மூஞ்சிலே மிதிக்கிறேன். எப்படி இருக்கு பக்தி? நியாயமா அது? பிள்ளையாரா வீட்டு அங்க இருக்கிற வரைக்கும் கடவுளா தர்றாரு, தண்ணிக்குள்ள வந்தோடனே அது சாதாரணமாகி போயிருது. என்ன கொடுமை நடக்குது. இருந்தாலும் விநாயகனை பணிந்து பணியை தொடர்போம். அந்த வகையில் கும்பிட்ட குளம் காக்க வேண்டும், எங்கள் குறைகளை நீ தீர்க்க வேண்டும்.
கும்பிட்ட குளம் காக்க வேண்டும், எங்கள் குறைகளை நீ தீர்க்க வேண்டும்.
வளங்களும் நலங்களும் வழங்கிடவா,
வளங்களும் நலங்களும் வழங்கிடவா.
நாடிய பொருள் கூட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும். என்னாலும் விநாயகனே உன் புகழை நான் பாட வேண்டும்.
நாடிய கூடவே
நாடிய பொருள் கூட வேண்டும். துட்டுகள் பல போட்டு பணிந்தோ சின்ன கொழுக்கட்டை உனக்காக படைத்தோ.
மந்திரம் போட்டு பணித்தோம், சின்ன கொழுக்கட்டை உனக்காக படைத்தோம்.
கணபதி குணநிதி மகிழ்வுடன் வா.
கணபதி குணநிதி மகிழ்வுடன் வா.
நாடிய பொருள் கூட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும். என்னாலும் விநாயகனே உன் புகழை
நான் பாடவே நாடிய பொருள் கூட வேண்டும்.
தும்பை மலர் கொண்டு சேர்த்தோ நல்ல தூய விரதத்தை காத்தோ.
மலர் கொண்டு சேர்த்தோம், நல்ல தூய விரதத்தை காப்போம்.
அருகம்புல் மலர் கண்டு உருகிடவா,
அருகம்புல் மலர் கொண்டு உருகிடவா.
அருகம்புல் மலர் கண்டு உருகிடவா. நாடிய பொருள் கூட வேண்டும் என்னாலும் விநாயகனே உன் புகழை
நான் பாட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும்.
நாடிய பொருள் கூட வேண்டும். நன்றி நன்றி நன்றி. விஸ்வகன் அருளால், விருப்பதன் அருளால் தேவயாகம், பிரம்ம யாகம், பிதுர் யாகம், சதுர் யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்களை செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதியோ செய் போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில், ஊனுடம்பை ஆலயம், வல்லபரானார்க்கு வாய்கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்ப நினைக்கணும்ல. யாரு கேட்கிறா? கேட்க கேட்கவும் ஆள் இல்ல, சொல்லவும் ஆள் இல்ல. அப்படி போய்கிட்டு இருக்க நிலைமை. பக்தி ஒரு விதமாக மாறிவிட்டது இன்றைய கால சூழல். காரணம் நம்ம தான் காரணம் எல்லாத்துக்கும். நல்லதும் கெட்டதும் பிறர் தர வாரா, நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். அப்படி இந்த உடம்பு வைத்தே கட்டிய கோயில் சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயம். சிதம்பரம் நடராசர் கோயிலும் உடம்பும் ஒண்ணு. எது போல அந்த கோயில்ல இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகு தண்டும் ரெண்டும் ஒண்ணு போல. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு.
மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயில வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. இந்த உடம்புல எழுபத்தி இரண்டாயிரம் தசை நாடுகள், நாடி நரம்புகள், அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி இரண்டாயிரம். இந்த உடம்பு நமதுவாரம் ஒன்பது வாசல், அந்த கோயிலையும் ஒன்பது வாசற்படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லயும் எல்லா கோயிலும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். ஆனால் நடராசர் கோயில் அப்படி இல்லை. உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில் அல்லவா. இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு, இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு பழமொழி. ஆலயம் தொழுவது சாலவு நன்றுன்னு அந்த கிழவி நமக்கு கொடுத்த பாடம். கோயில் விளங்க குடி விளங்க என்று மூன்று ஆண்டோர்கள் நமக்கு கொடுத்த வாக்கு. இப்படியெல்லாம் ஆயிரத்தி எட்டு கோயில் சிவன் கோயில், நூத்தி எட்டு கோயில் பெருமாள் கோயில், அத்தனை கோயிலும் ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு தத்துவத்தை நமக்கு விளக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கோயில் வெண்ணின்னு ஒரு ஊரு. அங்கே கரும்பீஸ்வரன் ஈசனுக்கு பெயர். கோயில் கருவறைக்குள்ள ஒரு மூடை சர்க்கரையை கொட்டி வைத்தாலும் எறும்பு தீண்டுவதில்லை. அதுல இருந்து ஒரு கைப்பிடி அள்ளி கோபுரத்துக்கு வெளியில போட்டாச்சுன்னா உடனே எறும்பு வந்து விடுதாம். இதுவும் இன்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பக்கத்துல திருப்புறம்பயம் தேனுறிஞ்சும் பிள்ளையாரு, குடங்குடமா தேன் அபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கிறது இன்று வரை. அபிஷேகம் செய்யக்கூடிய தேனிலிருந்து ஒரு துளி கூட பிள்ளையார் சிலையிலிருந்து வெளியில வருவதில்லையா? ஆனாலும் பிள்ளையார் சிலையில ஒரு துளி கூட துவாரம் இல்லை. என்ன ஒரு அதிசயம், ஆச்சரியம். ஆமா, கோனேரி ராஜபுரம் நடராசர் கோயில், அந்த நடராசர் சிலைக்கு கையில ரேகை இருக்கு, உடம்புல ஒரு மறு இருக்கு. ஒரு இரவுக்குள்ளே மன்னனுடைய கட்டளைப்படி பஞ்சலோக சிலையை செய்து முடித்தார்கள். தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம், பித்தளை என்று சொல்லக்கூடிய பஞ்ச உலோகங்களை உருக்கி செய்தனால்தான் அந்த சிலைக்கு பஞ்சலோக சிலை என்று பேர். அது நிறைய இருக்கு நம்ம நாட்டுல. ஆனாலும் ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்கு. அப்படி எண்ணற்ற அதிசயங்கள். நம்ம காளையார் கோவில் மூணு லிங்கம் இருக்கு. சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சொர்ண காளீஸ்வரர் என்று அற்புதமான திரு திருக்கான பேர் என்ற பேர், திருமண்கால பேர். இறைவன் ஞான சம்பந்தருக்கு காலை உருவில் காட்சி கொடுத்த தலம். இப்படி எண்ணற்ற அதிசயங்கள் இந்த நாட்டிலே உண்டு. கேரளபுரம் நாகர்கோயிலிருந்து கேரளா போற வழியில ஒரு அரச மரத்தடியில நாலு பிள்ளையாரு, அதுலயும் ஒரு பிள்ளையாரு ஆறு மாதம் கருப்பு, ஆறு மாதம் வெள்ளை, நிறம் மாறிக்கொண்டே இருக்குது இன்று வரை. பிள்ளையார் கருப்பா இருக்கும்போது அரச மரத்தால கரும்பச்ச, பிள்ளையார் வெள்ளையாக வரும் பொழுது அரச மரத்தால வெளி பச்சை, இப்படி நிறை மாறிக்கொண்டே இருக்கு எண்ணற்ற அதிசயங்கள். இது போல ஆயிரத்தி எட்டு கோயிலும் நூத்தி எட்டு பெருமாள் கோயில் மன்னர்கள் காலத்திலே கட்டி, ஆக நமக்கெல்லாம் மக்கள் நெறியோடு நடப்பதற்கு, மக்கள் நெறியோடு வாழ்வதற்கு இந்த பக்தி அவசியம். பக்தியோடு சேர்ந்த கல்வி மனிதனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். அதற்கு வள்ளுவரும் சான்றாக இருக்கிறார். அந்த வகையிலே இந்த மக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறா வண்ணம் பாடி ஒரு மலர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து
என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா,
தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்
பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே,
வள்ளலே எங்கள் வாழ்வே
இதயக்கனி
எங்கள் இதய கனி சூரக்குடி மக்கள் எல்லாம் என்றும் என் இதய கனி.
எங்கள்
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
கேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம் நாம் பாடுபட்டு
நாம் பாடுபட்டு சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் இருக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே,
வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. வாழ்வில்
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. உம் அண்ணன் மாதவன் மட்டும்தான் கை தட்டுறாரு, பாக்கி எல்லாரும் என்ன வேலை பாக்குறீங்கன்னு தெரியல. கை தட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும். ஆமா, நாடகம் பார்க்க மனசு இருந்தா தானே கை தட்ட முடியும். கை தட்டினா நல்லது, உடற்பயிற்சி, உடலுக்கு ஆரோக்கியம். இன்னைக்கு அமெரிக்கா ஆய்வு பண்ணி சொல்றேன், கை தட்டினா சக்கரை நோய் வராதுன்னு. ம் கை தட்டுறதுக்கு ஒரு போட்டி வச்சிருந்திருக்காங்க அமெரிக்காவுல.
ஆ
ஆமா, ஒரு குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள அஞ்சு மணி நேரம் யாரு தொடர்ந்து கை தட்டுறாங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு.
சரி. ஆ
அஞ்சு மணி நேரம் தொடர்ச்சியா கை தட்டணும், இடைவெளியே இருக்கக்கூடாது.
ஆ
ஒரு குளிரூட்டப்பட்ட அரங்கத்துல ஏற்பாடு பண்ணியாச்சு. போட்டியில கலந்துக்கிற பல பேர், நிறைய பேர், ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கலந்தாச்சு. கை தட்டி கை தட்டி நிறைய பேர் ஓஞ்சிட்டாங்க.
சரி. ஆ
ஆனா ஒரே ஒரு இடத்துல சத்தம் வந்துகிட்டே இருக்கு, தட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
கடைசி வரைக்கும் அஞ்சு மணி நேரம் கடைசி வரைக்கும் கை தட்டினா அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்ல.
ஆமா.
அப்பா நீங்க தான் பரிசை வென்றவர்கள், மேடைக்கு வாங்கன்னு அறிவிக்கிறாங்க.
சரி.
மேடைக்கு வந்தா ஒருத்தர் தானே எந்திரிச்சு வரணும், ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்தாங்க.
ஆமா. அது எப்படி?
என்னையா கை தட்டின ஒரு ஆளு ரெண்டு பேர் வருதீங்களே அப்படின்னா ஒரு ஆளுக்கு வலது கை இல்லை, ஒரு ஆளுக்கு இடது கை இல்லை, ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கை தான் இருந்துச்சு.
ஆ ஓ ஓ, ஆ
ஆனால் இருந்தாலும் நம்பிக்கையை விடாம ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டினதுனால அந்த பரிசை அவங்க வென்றார்கள். முதல்ல நம்பிக்கை நமக்கு முக்கியம். நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையில தூங்குறவங்க எல்லாம் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகணும் தானே நம்புறோம்.
ஆமா.
இப்ப கூட நடந்துச்சு வயநாடு கேரளா நிலச்சரிவு. ஒரு மணிக்கு ஆரம்பிச்சு மூணு மணிக்குள்ள மூணு கிராமத்தையும் முடிச்சிருச்சு இயற்கை பேரிடர். அரசாங்கம் சொல்லுது இயற்கை பேரிடர்னு, ஆனா அது இயற்கையா நடந்ததில்லை, மனுஷன் பல நாள் பார்த்த வேலையினால செஞ்ச வேலைன்னு ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அவ்வளவு துயர சம்பவம். அத்தனை பேரு, இன்னமும் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று கணக்கு சொல்ல முடியல கேரளா அரசால. வயநாடு தயவு செய்து என் அறிவில் சிறந்த பெருமக்களை சிந்திச்சு பாருங்க. அவ்வளவு துயர சம்பவத்திலேயே ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்தது. அந்த நள்ளிரவு நேரத்துல ஒரு மூதாட்டி ஒரு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு தப்பிச்சு போறலான்னு போறான். பக்கத்துல தேயிலை தோட்டம், தேயிலை தோட்டத்துக்குள்ள போனா வேடிக்கை பாருங்க, அங்கே ஒரு அஞ்சு யாட்டு யானை நிக்குது, காட்டு யானை. காட்டு யானைகள் ஒரு அஞ்சு நிக்குது. பயந்து நடுங்கி போய் யானையை கையெடுத்து கும்பிடுறான். அந்த துயரத்துல இருந்து தப்பிச்சு இந்த பிஞ்சு குழந்தையை காப்பாத்த இங்க வந்தேன், நீங்க எல்லாம் நிக்கிறீங்களே, நான் என்ன செய்வேன்னு கும்பிட்டா. ஆனா உண்மையிலேயே யானை மனிதனை விட மிக நேர்த்தியாக பொழுது விடுகிற வரைக்கும் அந்த மூதாட்டிக்கும் அந்த குழந்தைக்கும் பாதுகாப்பாக இருந்தது என்று செய்தியை அறிகிற பொழுது இதை என்னவென்று வியப்பது, என்னவென்று சொல்லுவது நினைச்சு பாருங்க. ஒரு யானை காட்டு விலங்கு, ஆனா அதை கட்டுப்படுத்தி மனுஷன் கோயில்ல பிச்சை எடுக்க வச்சு கொன்னு முட்டாங்க. கடைசியா எப்படி செத்துச்சுன்னு தெரியல சுப்புலட்சுமி குன்றக்குடியில. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறோம்னு மேலே ஒரு இந்த மாதிரி பந்தல் போட்டு அதுக்கு கிடுகிற பந்தல் போட்டு நள்ளிரவு நேரத்திலே தப்பிச்சு வர முடியாம அது இரும்பு சங்கிலி அறுத்து கொண்டு என்ன துடி துடித்திருக்கும் அந்த உயிர். நாய் செத்தா கூட கேட்கறதுக்கு இந்த நாட்டுல நாதி இருக்கு, ஒரு உயிர் போனா கேட்க வழி இல்லாத சிலம் இருக்கு. ஏன்னா நாய்க்கு ஒரு குரூப் இருக்காங்க விலங்குகளுக்காக, எங்க போய் சொல்றது? ஆனா என்ன நடக்குது இந்த நாட்டுல? அப்பேற்பட்ட அளவுக்கு யானையே ரெண்டு உயிர்களை காப்பாத்திருக்குன்னா மனுஷன் எல்லாம் மிருகமா மாறிட்டேன், மிருகம் பூரா மனுஷனா மாறிடுச்சு. அதானே உண்மை, அதானே நடக்குது. கருணையே இல்லாமல் ஆயிட்டமே. நீங்க பாருங்க, அந்த காலத்துல வீட்டு வாசல்ல தாய்மார்கள் எல்லாம் அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. ஏன் அரிசி மாவுல கோலம் போட்டோம்? இன்னைக்கு சில இடங்கள்ல நடக்குது.
அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்கும், அது ஐதீகம். அதனால அரிசி மாவுல கோலம் போட்டோம். இன்னைக்கு சோறு சாப்பிடும் போது சோத்துல எறும்பு கிடந்தா நம்ம முன்னோர்கள் தாய் தகப்பன் பெரியவங்க சொல்லுவாங்க, கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, ஒன்றும் பயப்படாது, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காங்கல்ல, சொன்னாங்கல்ல.
அம்மா
சோத்துல எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு. அது அதுக்கு சொன்னது இல்ல. எறும்பு கண்ணு இல்லாத பிராணி, எறும்புக்கு கண்ணு கிடையாது, நுகர்தல் சக்தி அதிகம். அப்பேற்பட்ட எறும்பு இல்லாத கண்ணு இல்லாத எறும்புக்கு நம்ம கொஞ்சம் அரிசி கொடுத்தோம்னா நமக்கு நிறைய சோறு கிடைக்கும், நல்ல செல்வாக்கு பெருகும், நமக்கு கண்ணு நல்லா தெரியும். நான்மணி கடிகை என்ற நூல் சொல்லுது, கண்ணில் சிறந்த உறுப்பில்லை என்று. அப்பேற்பட்ட சிறந்த உறுப்பு எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்றார் வள்ளுவர் கூட. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் வாழும் உயிர்க்கென்றார் வள்ளுவரும். அப்பேற்பட்ட தன்மை மிகுந்த இந்த கண்கள்லாம் கண்ணை பத்தி அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. கண்ணு நல்லா தெரியணும்னா எறும்புக்கு உணவு கொடுக்கணும். அப்ப எறும்புக்கு உணவு கொடுக்கிற கண்ணை அடிப்படை நம்ம கிட்ட இருந்துச்சு தாய்மார்கள் எல்லாம். இன்னைக்கெல்லாம் எறும்புக்கு கோலம் போடுறது அரிசி மாவுல கோலம் போடுறாங்க, கல்லுல கோலம், கல்ல நுணுக்கி கோலம் போடுறான்.
கல்லு
சில வீட்டுல கோலமே போடுறது இல்லை.
ஆ
அது மாமியா மருமகன்னா சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா போடும்னு இந்த அம்மா தூங்கும், இந்த அம்மா போடும்னா அந்த அம்மா தூங்கும்.
ஏன் பதினொரு மணி
கடைசியா வாசல் வெறும் வாசலா கிடக்கும்.
பதினொரு மணிக்கு சீரியல் பார்க்குறாங்க.
சில வீடு எல்லாம் எந்திரிக்கிறது பத்து மணி பதினோரு மணி இருக்குல்ல, வேலை இருக்குல்ல.
சீரியல் பதினொரு மணிக்கு பார்க்குறாங்க.
சரி நேர்மையா பாருங்க, வந்தோடனே எப்படி உட்கார்ந்துருந்தா இப்ப சாஞ்சு போச்சு எல்லாம். காரணம் உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, சாப்பிட்றதெல்லாம் நஞ்சா போச்சு. அதனால ஆனாலும் எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையின் அடிப்படை விலகி போய் இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா?
ஆ
வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம்.
ஆ விஷம் விஷத்தாக்கி
ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, விஷ குச்சி. ஆமா, நானும் பாக்குறேன், பத்து மணில இருந்து சத்தம் குறையிற மாதிரி இல்லை. ஆனா அதை சரி பண்ணவும் நீங்களும் முடியல. நம்ம வாழ்க்கையில இந்த தொழில்நுட்ப கோளாறு.
சந்திராயனுக்கு போயிட்டோம்னு சொல்றோம்.
உம் நிலவுல கால் வச்சாச்சு, வட துருவம் தென் துருவம்னு விஞ்ஞான வளர்ச்சியை உலகம் கொண்டாடுது.
அதெல்லாம் ஆ ஆராய்ச்சி வளர்ந்துருச்சு. ஆ
விஞ்ஞானம் தான் உண்மைன்னு பேசுறதுக்கு ஒரு சிலர் இருக்காங்க. ஆனா அந்த விஞ்ஞானத்துக்குள்ள இருக்க சிக்கலை நம்ம தீர்க்க முடியலைன்னா அப்புறம் என்ன தொழில்?
இது கூட முடியல நம்மளால. இது வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு பண்ண முடியல.
கண்ணுக்கு தெரிஞ்சு செய்யறது. இது எப்படி பண்ணணும், ஏன் இந்த சத்தம் வருது அப்படின்னு சரி பண்ணணுமா? நம்ம விடிய விடிய இப்படி சத்தம் வந்துகிட்டே இருந்தா இது தொண்டையா இரும்பா? இரும்பே உருகுது, எறும்பு ஊற பாறையும் செய்யுது. நீங்க முயற்சி பண்ண வேண்டாமா? என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும்? பொருள் வச்சுக்கிறது பெருசு இல்லை, அதை சரி பண்ணணும்ல. அப்படி எறும்புக்கு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோடு போடுற அளவுக்கு ஆயிட்டோம். ஆனாலும் தாய்மார்கள் கொஞ்சம் பேர் முழிச்சிருக்கிறீங்க. உங்களை பணிவோட உங்களை அன்போட கேட்டுக்கிற, வாரத்துல ஒரு நாள் எறும்புக்கு என்ன செய்யணும்? ஒரு கைப்பிடி கோழி கொத்தாத மொய் குருணைன்னு சொல்ற பச்சரிசி குருணை, கோயிலுக்கு போனாலோ வயலுக்கு போனாலோ இல்ல தண்ணி எடுக்க போனாலோ ஏதோ ஒரு வேலையாக வெளியில போகும்போது எறும்பு புத்து கண்டா போடுங்க, அது நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அதுக்காக காஞ்சி பெரியவருடைய வாக்கு இருக்கு, அருணகிரியாருடைய வாக்கும் இருக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கும் இருக்கு. அத்தனையும் சேர்ந்து நல்லது பயக்கும் என்று எண்ணுகிறேன். அந்த வகையிலே நல்ல விதத்தோடு கைதட்டி நல்ல மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை செவ்வன கொண்டு போக வேண்டும் என்று உங்களை பணிவோட கேட்டுக்கிறேன். அதனால இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அடுத்த நிலம் முல்லை நிலம், அதற்கு கடவுள் எல்லா வள திருமால், பெருமாளும் அல்ல பெருமாள், அவர்தம் திருநாளும் அல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்தில் இராமையினால் பரந்தெடுத்து போவதே பார் என்று பாடினாரே காளமேகம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்ன இச்சுத இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிது வேண்டேன் அரங்கமா நகருளானே என்ற ஆழ்வார்கள் பாசுரத்தின்படி பெருமாள் இருக்கிறாரே. ஒன்றவைங்க. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா,
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடந்ததை கழித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்ததை கீதையனும் தத்துவமே,
கீதையனும் தத்துவமே,
உரைத்ததை கீதையனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா,
ஏழு மலை வாசா,
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. நன்றி நன்றி நன்றி.